ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. காலையில் டிஃபனு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா பருப்பு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மணி நேரத்துக்கு வச்சிடலாங்க. மூடி போட்டு வச்சிடலாம், ஊறட்டும். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா மிளகாயும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா ஊறி வந்திருக்கு. நீங்கள் உடனே இந்த ரெசிபி செய்யணும் போல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வெது வெதுப்பாக சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சீக்கிரமாக ஊறி வந்துடும். பருப்பில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன், சம்பா ரவை. இது வந்து நான் வறுத்த ரவைங்க. ரவை வந்து வறுக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் வறுத்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து வறுத்த ரவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம் வறுத்த ரவை. ரவையும் பார்த்திங்கன்னா வறுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு 1 ஸ்பூன் கடுகு, இதோட அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கடுகும் நல்லா வெடித்து வரணும். பருப்பு நல்லா கலர் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு நல்லா கலர் மாதிரி வந்தோடனே இதோட ஒரு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட 2 பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும் அந்த ரெசிபிக்கு. இதோட கொத்தமல்லி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாங்க. பருப்பு காஞ்ச மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பருப்பில் இருக்கிற பச்சை மணம் வந்து போகணும். அப்போ தான் அந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும். நல்லா பச்சை வாசனை போயிடும். இப்போ இதோட 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு. 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு இதோட திருகுன தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன்.
தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். ரவை வந்து நல்லா ஒன்ஸ் நம்ம வறுத்துட்டு சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ரவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லா வெந்து வரணும். மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா நல்லா சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். சம்பா ரவை வேகட்டும், பார்க்கலாம். ரவை பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியெலாம் நல்லா இழுத்துச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறணும், கைப்பொறுக்கு சூடு வரட்டும். இப்படியே வச்சிடலாம். நல்லா சூடு ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாங்க. பார்த்திங்கன்னா ரவை வந்துட்டு நல்லா சூடு ஆறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கையில் வந்துட்டு இந்த மாதிரி எடுக்க முடியணும். அப்போ நம்மளால் கொழுக்கட்டை பிடிக்க முடியும். நம்ம எப்பயும் கொழுக்கட்டை எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் சாப்பிட்லாம். காலையில் டிஃபனு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதே மாதிரி மீதி இருக்கிற ரவையை நான் வந்துட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறேன். இதே மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இட்லி பானையில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. மேலே தட்டு வச்சுட்டு துணி ஒன்று விரிச்சிருக்கேன். நம்ம பிடிச்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பசங்களுக்கு இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு செஞ்சு கொடுத்து விட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்டு வருவாங்க. இதோட ஏதாவது சட்னி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா மிருதுவாக இருக்கும்.
இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க. தக்காளி சட்னி வந்து நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். காலையில் சாப்பிடும்போது நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா அந்த தக்காளியை வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சட்னி தாளிக்கிற மாதிரி தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம அரைச்சி தக்காளி விழுதையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வந்து நல்லா சூப்பராக நல்லா புளிப்பாக தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இதோட பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி அரைக்கும் போது ஒரு 4 காஞ்ச மிளகா கூட வச்சு அரைச்சி நம்ம சட்னி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் காரசாரமாக இந்த கொழுக்கட்டைக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.